தயவுசெய்து இந்த வீடியோவை நீங்கள் எப்பவும் போல் போடுற வீடியோ, அரசியல் சார்ந்த வீடியோ அப்படின்னு நினச்சிடக்கூடாது. ஏன்னு சொன்னால், இன்றைக்கி ஒரு உயிரை நாம் காப்பாற்ற வேண்டிய நிலைமையில் நாம் இருக்கோம். மரம் ஏறும் தொழிலாளி ASHOK என்ற நபர் கடந்த 6 மாத காலமாக உயிருக்கு போராடி வர்றார். 2 கிட்னியும் செயலிழந்துருச்சு. ரொம்ப ஏழ்மையான குடும்பம், ரொம்ப சிரமப்படுற குடும்பம். கல்யாணம் ஆகி குழந்தையும் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அந்த உயிரை எப்படியாவது காப்பாற்றணுங்கிறக்காக அவரது தந்தை, உடன் பிறந்த சகோதரர் எல்லாம் போராடிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அவர் கிட்னி அவங்க அப்பா கொடுக்க தயாராக இருந்தும் அவங்களால அன்றாட வாழ்க்கைக்கே ரொம்ப சிரமப்படுற சூழலில் இருக்கார். அவர் மரமேறி தான் பிழப்பு நடத்துகிறார், குடும்பத்தை காப்பாற்றுறாரு. இப்போ அதுவுமே வழி இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறாரு. கிட்னிஸ் கேர் சென்டர் அங்கே அவங்க பார்த்துட்ருக்காங்க. பல லட்சம் செலவாகுது. அதோட டீட்டெயில் உங்களுக்கு எல்லாமே நான் காமிக்கிறேன். ரொம்ப முடியாத சிரமத்தில் இருக்காங்க. உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, ரொம்ப சிரமத்தில் தன்னோட உயிர் போயிருமோங்கிற பயத்தோடு வாழ்ந்துட்டுருக்காரு. நம்ம இரத்த உறவுகள் மட்டுமல்ல, நமக்காக மனிதாபிமானத்தோடு இருக்கின்ற எண்ணற்ற நண்பர்கள் என்னுடன் பழகிட்டு இருக்கீங்க. உங்களால் முடிந்த உதவி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளோ சிரமப்படுறாரு. உங்களுக்கு எனக்கு ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் பேசுகிறேன் அப்படின்னா, என்னுடன் பிறந்த சகோதரரும் கிட்னி ஃபெயிலியர் ஆகித்தான் இறந்தார். ரொம்ப சிரமப்பட்டு அப்பாவோட கிட்னி கொடுத்துமே வாழ முடியாமல் ரொம்ப சிரமத்துக்குள்ளாகி அந்த உடல் ரீதியாக ரொம்ப வலியும் வேதனையும் அனுபவித்து இறந்தார். இந்த நிலைமை இந்த நபருக்கு வரக்கூடாது. கண்டிப்பாக அவர் உடல்நலம் பெற்று நான் அவர் வாழணும்னா உங்களை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். உங்களால் முடிந்த உதவி எதுவாக இருக்கலாம், உங்களால் முடிந்த உதவி 10, 500, 1000மோ 2000மோ எதுவாக இருந்தாலும் அவரோட குடும்பத்துக்கு போய் சேரும். நீங்கள் அவரோட GPay number note பண்ணிக்கங்க. தயவுசெய்து உங்களால் முடிந்த உதவியை பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். மனிதாபிமானத்தோடு நீங்கள் செய்தால் இந்த உயிரை காப்பாற்றலாம். ரொம்ப சிரமப்படுற ஃபேமிலி, குழந்தைங்க படிக்கணும், அந்த குடும்பம் ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலி. மரமேறித்தான் இன்றைக்கி வரைக்கும் வழி நடத்திட்டு வர்றாரு. வாழ்வாதாரம் இழந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டயாலிசிஸ் போட்டுக்கிட்டு, தண்ணி இவ்வளோ தான் குடிக்கணும், இவ்வளோ சாப்பிடணும், இவ்வளோ கட்டுப்பாட்டோட கால் வீங்கி கை வீங்கி மூஞ்சி வீங்கி ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
அவருக்கு அவரோட GPay number உங்களுக்கு சொல்கிறேன். 9942162012, M ASHOK. அவர் தான் பாதிக்கப்பட்டவர். அவரோட GPay number தான் இப்போ நான் தர்றேன். 9942162012. இந்த நம்பருக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யணும்னு கையெடுத்து கேட்டுக்கொள்கின்றேன். கும்பிட்டு கேட்குறேன். தயவுசெய்து நம் நண்பர்கள், சொந்த பந்தங்கள், இரத்த உறவுகள், நாடார் சங்கங்கள், எல்லா சங்கமும் சரி, மனிதாபிமானமோடு இருக்கின்ற அனைவரும் அவருக்கு ஏதாவது உதவி செய்து காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.